ஸ்ரீ கோளர்வள்ளியம்மை உடனாய வைகுந்த காலத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். முருகனோட அருளை நம்ம முயற்சியால் பெற இயலாது. அது முருகப்பெருமானே தானே அருள் செய்தால்தான் உண்டு. அது அருணகிரிநாதரே கந்தர் அனுபூதியில் ஆதாரம் இலேன் அருளை பெறவேனர். அப்படி முருகனோட அருள் தானே வெளிப்பட வேண்டுமானால் அதற்கு குறிப்பிட்ட செயல்களை செய்ய வேண்டும். அது என்னன்னு சொல்கிறார். தடுங்கோல் மனத்தை விடுங்கோல் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோல் இருந்தபடி இருங்கோல் எழு பாருமுய்ய கொடுங்கோப சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. அது என்ன சொல்கிறாரு? முதல்லையே தடுங்கோல் மனத்தை, முருகனை தவிர வேறு எதையுமே சிந்திக்கக்கூடாது. அது ஒன்று இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லைனார் நாவுக்கரசர். அதுமாரி முருகனையே ஒன்று எப்போதும் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன். சாமியை மறக்காமல் இருக்கிறவங்க மனசு தான் சாமிக்கு கோயில். அப்படி சாமியை மறக்காமல் முருகனை மட்டுமே நினைக்க வேண்டும். வேறு எங்கேயுமே மனசு செல்லாதபடி தடுக்க வேண்டும். அதான் தடுங்கோல் மனத்தை விடுங்கோல் வெகுளியை, கோபத்தை எல்லாம் விட்டு விட வேண்டும். வெகுளினா கோபம், கோபத்தை எல்லாத்தையும் விட்டு விடுங்கள். விடுங்கோல் வெகுளியை தானம் என்றும் விடுங்கோல், என்றும்னா எப்போதுமே தனைக்கும் தானம் இடுங்கள், இல்லாதவர்களுக்கு தானம் செய்யுங்கள். இருந்தபடி இருங்கோல், மௌனமாக எல்லாம் பெருமானுடைய திருவருள், நம்மளோட செயல் எதுவுமே கிடையாதுன்னு இருங்கள். இருந்தபடி இருங்கோல் எழு பாருமுய்ய கொடுங்கோப சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. இந்த ஏழு உலகமும் வாழும்படியாக மிகவும் துஷ்டனான கிரௌஞ்சகிரிங்கக்கூடிய அந்த மலை மீது முருகப்பெருமான் வேலையிட்டான். அதுதான் சொல்கிறார். அப்படிப்பட்ட கிரௌஞ்சகிரி மேலே வேலையிட்ட முருகனோட அருள் உங்களுக்கு தானே வந்து வெளிப்படும். அது மேற் சொன்ன இதெல்லாம் செய்தால் இந்த கிரௌஞ்சகிரியையும் சூரபத்மராதிகளை சம்ஹாரம் செய்த முருகனோட அருள் உங்களுக்கு தானே வந்து வெளிப்படுங்கிறத அருள் செய்கிறார்.